இப்போ பாருங்க, இந்த சோலார் பாருங்க, இது வந்து 20 வாட்ஸ், இது 40 வாட்ஸ், இது 60 வாட்ஸ். இந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைட் வேணும், 100% பிரைட் வேணும் அப்படிங்கிறத நீங்க ரிமோட் மூலமா சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அது வந்து டிம் மோடுக்கு போயிடும். ஒன்ஸ் டிம் மோடுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பாருங்க, மோஷன் சென்சார் சூப்பரா வேலை செய்யும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், நல்ல அழகான ஆஃபர் ஒன்று நமக்கு இருக்குது. சோலார் ஸ்ட்ரீட் லைட், அதாவது சோலார் ஸ்ட்ரீட் லைட்னு சொல்லலாம், solar street light all in one சொல்லலாம், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இன்டகிரேட்டட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் எப்படி இப்படின்னு நீங்க சொல்றீங்களே, இது எப்படி அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஸோ நண்பர்களே, நேர்களே, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அதாவது நண்பர்களே பாருங்க, இப்போ நிறைய பேர், அதாவது நம்மில் நிறைய பேர் பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சோலார் கன்வெர்ட் ஆகிட்டே இருக்கும். ஏனென்றால் எலக்ட்ரிசிட்டி பில் ஒன்று இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம மேனுவலா அதை ஆன் பண்றது, அப்புறம் ஆஃப் பண்றது, இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. சிக்கல்கள் அப்படின்னு சொல்ல மாட்டேன், நம்ம அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும், நம்ம அந்த இடத்துல ப்ரெசென்ட்ல இருக்கிற வரைக்கும், ப்ரெசென்டா இருக்கும்போது எந்த குழப்பமுமே இல்லை. நம்ம அந்த இடத்துல இல்லாம ஒரு ஆப்சென்டா இருக்கும்போது அப்ப அதுக்கு ஒரு மேன் பவர் தேவைப்படுது, அதை ஆன் ஆஃப் பண்றதுக்கு, அதுக்கப்புறம் இதை மெயின்டைன் பண்ணுவதற்கு. ஸோ இந்த பாருங்க, இந்த மாதிரி லைட்டுகள் எல்லாத்தையுமே நீங்க அப்படியே மறந்துடலாம். ஏன் மறந்துடலாம்னா, இப்போ பாருங்க, இந்த சோலார் பாருங்க, இது வந்து 20 வாட்ஸ், இது 40 வாட்ஸ், இது 60 வாட்ஸ். இல்ல பாருங்க, சிங்கிள் அந்த LED லேயர் பாருங்க, சிங்கிள் விண்டோ, இது டூயல் விண்டோ, இது ட்ரிபிள் விண்டோ. ஸோ நண்பர்களே, இதனுடைய பிரைஸ் பாருங்க. பிரைஸ் நான் முதல்ல சொல்லிடுறேன், நல்ல பிரைஸ், அதாவது அருமையான பிரைஸ். எப்படின்னா, நம்ம டைரக்டா மேனுஃபேக்சர் இருக்காங்களா, அவங்ககிட்ட இருந்து நம்ம டைரக்டா நம்ம பை பண்றதுனால நம்ம நிறைய மாஸ் குவான்டிட்டி பில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்றதுனால அவங்கள்ட்ட வந்து நம்ம நல்ல டிஸ்கவுண்ட் அப்படி இப்படின்னு நம்ம நிறைய குவான்டிட்டிஸ், அதனால நல்ல ரேட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்றோம். அதே நல்ல ரேட்ல நம்ம ஒரு சின்ன மார்ஜின் வச்சு அப்படியே நம்ம கஸ்டமருக்கு செல் அவுட் பண்றோம். ஸோ இப்படி செல் அவுட் பண்றதுனால நமக்கு நிறைய வாக்கிங்ஸ், அதாவது பாருங்க, நான் ஒரு 10 பேருக்கு செல் அவுட் பண்றேன், அவர் மூலமா இன்னும் ஸ்ப்ரெட் அவுட் ஆகும். ஸோ அதுதான் நம்மளுடைய மெயின் கான்செப்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, இது எப்படி நான் ஆல் இன் ஒன், எப்படி நான் இன்டகிரேட்டட் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னா, அதாவது பாருங்க நண்பர்களே, இதுல ஒரு பேட்டரி இருக்குது உங்களுக்கு, லித்தியம் அயன் பேட்டரி. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, 20 வாட்ஸ் அப்படின்னு சொன்னா இந்த 20 வாட்ஸ்ல ஒரு 5200 mAh battery ஒன்று இருக்குது. ஸோ இது என்ன ஆகுது, மார்னிங் ஒரு 6:37ல இருந்து எப்போ சூரியன் உதயமாகுதோ அதுல இருக்கக்கூடிய எனர்ஜியை அப்படியே வந்து அந்த லைட் எனர்ஜி எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணி அப்படியே பேட்டரிக்குள்ள கொண்டு போகுது. ஈவினிங் 6:30 ஆனது இந்த இடத்துல இந்த மேல இருக்க அந்த பேனல்ல வந்து டார்க் ஆன உடனே அப்படியே வந்து அது வந்து எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மறுபடியும் லைட் எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணுது. ஸோ இது எல்லாமே பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறக்க ஒரு சிஸ்டமேட்டிக் செட்டப் செஞ்சு அதுக்குள்ள எல்லா செட்டப்புமே செஞ்சு எல்லாம் கரெக்ட் பண்ணிக்காங்க. இதுல வேற பாருங்க, நீங்க ஒரு பிரைட், அதாவது உங்களுக்கு 12 ஹவர்ஸ் உங்களுக்கு டார்க் இருக்கும். அந்த 12 ஹவர்ஸ்ல அந்த 12 ஹவர்ஸும் கண்டினியூஸா பிரைட்ல இருக்க முடியாது இந்த பேனல், இந்த பேட்டரி செட்டப். அதுக்காக அதை அப்படியே இன்டகிரேட் பண்ணிருக்காங்க. எப்படி இன்டகிரேட் பண்ணிருக்காங்கன்னா, ஒரு 2 ஹவர்ஸ் இல்ல 3 ஹவர்ஸ் இல்ல 4 ஹவர்ஸ் இல்ல 5 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ், இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரைட் வேணும், 100% பிரைட் வேணும் அப்படிங்கிறத நீங்க ரிமோட் மூலமா சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பர்டிகுலர் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா அது வந்து டிம் மோடுக்கு போயிடும். ஒன்ஸ் டிம் மோடுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பாருங்க, மோஷன் சென்சார் சூப்பரா வேலை செய்யும். ஸோ இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து ரேடியஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 15 மீட்டர் ரேடியஸ்க்கு உங்களுக்கு சூப்பரா யாராவது வந்தாங்கன்னா உங்களுக்கு சூப்பரா அது ஒர்க் ஆகும். ஸோ டிம்ல இருந்து அப்படியே பிரைட்டுக்கு போயிடும். பாருங்க, நேரம் போட்டு பாருங்க, ஒரு 20 மோர் தென் 20 செகண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல டிம்ல இருந்து பிரேக் வரும்போது ஸோ அந்த இடத்துல CCTV செட்டப் எல்லாமே இருக்கும். அப்போ யார் வர்றா, யார் போறா, என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுட்டேஜில் வந்து அப்படியே வந்து காப்பி ஆகிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, டிவிஆர்ல காப்பி ஆகிட்டே இருந்தாலும் உங்களுக்கு தேவைப்பட்டால் பின்னாட்களில் அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாருங்க, இதுதான் ஆல் இன் ஒன். ஸோ சூப்பரா இதை அழகா அருமையா செட்டப் பண்ணிருக்காங்க. இதுல என்னெல்லாம் செட்டப் வேணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு ரிமோட் இருக்கு. அந்த ரிமோட் மூலமா உங்களுக்கு அது எப்படி ஆன் ஆகணும், எப்போ ஆஃப் ஆகணும், அது எந்த மோட்ல இருக்கணும், எத்தனை மணி நேரம் பிரேக்ல இருக்கணும், எல்லாமே நீங்க சூப்பரா அதை நீங்க செட் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்ஸ் செட் பண்ணீங்கன்னா ரிமோட் தூக்கி அப்படியே ஒரு ஓரமா வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இதுல எந்த விதமான வயரிங் கனெக்ஷன் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால பாருங்க, ஒன்ஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ணிட்டோம்னா அதை நம்ம மறந்துடலாம். ஸோ ரிமோட்டா நம்ம செட் பண்ணிட்டோம்னா அதையும் மறந்துடலாம். அதனுடைய வேலையை அதுவே செஞ்சுட்டே இருக்கும். நியர் அபவுட் பாருங்க, மோர் தென் 5 இயர்ஸ் சூப்பரா ஒர்க் ஆகும். So battery lithium ion battery அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையும் ஃபால்ட் வராது. ஸோ நேர்ல பாருங்க, நான் உங்களுக்கு நல்ல ரேட் தர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நம்மளால ஏன் நல்ல ரேட் தர முடியும் அப்படின்னா, நம்ம வந்து டைரக்டா நம்ம பர்ச்சேஸ் பண்றோம், பல்கா பர்ச்சேஸ் பண்றோம். ஸோ அதனால நல்ல ரேட் தர முடியும். ஸோ பாருங்க நண்பர்களே பாருங்க, இந்த 20 வாட்ஸ், இந்த 20 வாட் சோலார் நமக்கு கஸ்டமர் பிரைஸ் நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 1300 ரூபாய் கொடுக்கும். ஜஸ்ட் 1300 ருபீஸ். அப்படியே நீங்க எங்க வாங்க, அப்படியே 40 வாட்ஸ் வாங்க. இந்த 40 வாட்ஸோட ரேட் பாருங்க, ஜஸ்ட் 1900 ருபீஸ், 1900 ரூபாய் மட்டுமே. அப்படியே நீங்க 60 வாட்ஸ் வாங்க, 2700 ருபீஸ், அதாவது 2700 ரூபாய் மட்டுமே. இந்த பிரைஸுக்கு நீங்க யாருமே யாராலையுமே தர முடியாது. நம்ம பக்காவா உங்களுக்கு 1 இயர் வாரண்டி கொடுத்துருவோம். என்ன ஃபால்ட்னாலும் நீங்க நம்மகிட்டே அனுப்பிக்கலாம், நம்மளே உங்களுக்கு சர்வீஸ் பார்த்து கொடுத்துருவோம். ஸோ அதனால 100% நீங்க ட்ரஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பெரிய ஷாப் வச்சிருக்கோம், 1990ல இருந்து இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறேன். அதனால நீங்க 100% நம்ம ட்ரஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நேர்களை பாருங்கள், நான் எப்போதுமே மிகைப்படுத்தி பேச மாட்டேன், குறைப்படுத்தி பேச மாட்டேன். அது நமக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா நம்ம ஷாப் வச்சிருக்கோம், அப்போ நாளைக்கு நீங்க எப்படி தானே சொன்னீங்க, அதை தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதனால நல்லா இருக்காது. ஸோ எப்போதுமே ஒரே மாதிரி நம்ம பேசும்போது அது எப்போதுமே கரெக்டா இருக்கும். ஸோ நேர்களை பாருங்க, உங்களில் யாரெல்லாம் இந்த ப்ராடக்ட் பிடித்திருக்குது, நல்லா இருக்குது, குவாலிட்டியா இருக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களோ அவங்கெல்லாம் நம்மகிட்ட பை பண்ணிக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், நம்ம 1 இயர் வாரண்டி தரோம். ஸோ நண்பர்களே பாருங்க, அப்படி எப்படி நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு மறந்துடலாம். ஸோ உங்களுக்கு எனர்ஜி சேவ் ஆகுது, உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி சேவ் ஆகுது, மணி சேவ் ஆகுது, உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது, எல்லாமே சேவ் ஆகுது. ஸோ ஸ்மார்ட் வேர்ல்டுக்குள்ள நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா என்டர் ஆகிறோம். ஸோ நேர்களை பாருங்க, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்க நீங்க அவைல் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குது. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸி தான். நீங்க நம்மளுடைய ஃபோனுக்கு கால் பண்ணி எடுக்கல அப்படின்னா நீங்க ஆயிரம் ஒரு மெசேஜ் போடுறீங்க, நம்மளுடைய அட்மின் வந்து உங்க லைனுக்கு வந்துருவாங்க. ஸோ நண்பர்களே, தினந்தோறும் இதே போல் நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய 2 வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நீங்கள் எந்த மாதிரியான ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான டாஸ்க்ல இருந்தாலும் நம்மளுடைய வீடியோ உங்களுடைய அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஸோ அப்போ நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களையே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களையே நீங்க ஒரு நாலேஜபிள் பர்சன், ஒரு பொட்டன்ஷியல் பர்சனாக நீங்க உங்களையே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களை, நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.